கும்பகோணம் வீர சைவ பெரிய மடத்தில் மடாதிபதியை நியமனம் செய்ததில் இரு தரப்பினருக்கு இடையே மோதல் வெடித்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கும்பகோணம் மகாமகம் குளம் அருகே உள்ள வீரசைவ பெரிய மடம் லிங்காயத் சமூகத்தினரால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மடாதிபதியாக இருக்கும் நீலகண்ட சாரங்க தேசிக பரமாச்சாரியர் மீது பல கோடி ரூபாய் முறைகேடு புகார் எழுந்தது. இதையடுத்து மடத்தின் புதிய மடாதிபதியாக பசவ முருக சாரங்க தேசிகேந்திரர் என்பவர் நியமிக்கப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த நீலகண்ட சாரங்க தேசிக பரமாச்சாரியர் தமது ஆதரவாளர்களுடன் மடத்தின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தனர். பின்னர் மடத்திலிருந்த புதிய மடாதிபதியின் ஆதரவாளர்கள் சிலர் அடித்து உதைத்து வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த புதிய மடாதிபதி முருக சாரங்க தேசிகேந்திரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மடத்தில் இருந்த 3 லட்சம் ரூபாய் ரொக்கம், 4 கிலோ வெள்ளிப் பொருட்கள் மாயமாகி உள்ளதாக பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் நீலகண்ட சாரங்க தேசிக சுவாமிகள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மடத்திற்கு சொந்தமான 120 கோடி ரூபாயை அபகரிக்கவே இதுபோன்ற பிரச்சினைகள் நடந்து வருவதாகவும் மடாதிபதி பதவியில் இருந்து தம்மை நீக்க யாருக்கும் உரிமையில்லை என்றும் நீலகண்ட சாரங்க தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளார்.
நாங்களே மடாதிபதி, நானே இங்கே உயிரோடு இருக்கேன். நாங்கள் இருக்க சமயத்தில் எதுவும் பண்ண முடியாது, யாரும் பண்ண முடியாது. யாருக்கு பணம் வேணும். 120 கோடி அது வந்திருக்கும் நாங்கள் கையில் வரலாம், நான் எடுலாம், நான் திருடலாம். அது இருக்க சமயத்தில் அந்த பணம் வேணும். இந்த ஜெயபிரகாஷ் லாயர், வெங்கடேஷ், மாலிங்கம் இத்தனை பேரும் நாங்கள் தொல்லை கொடுத்துட்டு உட்காந்துட்டோம். அந்த தொல்லை தாங்காத இப்போ நான் கேட்கல, பணம் கொடுக்கலாம். அதுக்காக அவர் என்ன பண்ணிட்டோம், நேற்று பட்டாதிகாரம் பண்ணிட்டோம். அந்த பட்டாதிகாரம் பண்ணதுக்கு யாரோ நாங்கள் யாரோ எதுவும் ஒன்றும் தெரியாது, விஷயம் கூட தெரியாது.
வீரசைவ பெரிய மடத்தில் மடாதிபதிகளுக்கு இடையே அதிகார மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் காவல்துறையின் முழு விசாரணைக்கு பிறகே பிற தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.